நடுவர் அவர்களே, ஆரம்பிச்சிட்டுமா சார்?
இல்லைம்மா உட்கார். இன்னும் ஒரு நல்ல நேரம் வந்து 12:45 தான் தொடங்குதான். வத்தலை கொண்டு வரதராஜ் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டிருக்காரு. ஏம்மா வந்தாரு, மட மடன்னு அடிச்சாரு, துவைச்சாரு, காய போட்டு படுத்துட்டாரு.
வாட்ஸ்அப்ல ஆமாங்க சார்.
நீங்க இப்போ வந்து ஆரம்பி.
4 நாள் உட்காந்தா கூட கிடைக்காது சார். உண்மையிலே மக்கள் ரொம்ப பாங்கோடு உட்காந்துருக்குறாங்க.
அப்போ நாங்கள் நொங்கோட உட்காந்துருக்கோம்.
இல்லை சார், மக்களை பார்த்தோன்னு எனக்கு ஒரு கவிதை தோணுது. நான் அந்த கவிதையோடு ஆரம்பிச்சிட்டுமா சார்?
சொல்லு சொல்லு.
பணக்காரர்கள் ஃபேஷனுக்காக காத்திருக்க, ஏழைகள் ரேஷனுக்காக காத்திருக்க, அரசியல்வாதிகள் எலெக்ஷனுக்காக காத்திருக்க, காதலர்கள் சீசனுக்காக காத்திருக்க, முதியோர்கள் பென்ஷனுக்காக காத்திருக்க, அந்த இரவு நேரத்தில் நல்ல தமிழுக்காக காத்து கொண்டிருக்கும் என் தமிழ் சொந்தங்களை உங்கள் அனைவருக்கும் அன்னபாரதியோட அன்பார்ந்த வணக்கங்களை சொல்லிக்கங்க.
Very good. ம்
எங்க பிபி மாத்திரை போட்டு அவரே பஞ்ச் டைலாக் பேசும்போது நம்மலாம் யூத், நம்ம பஞ்ச் டைலாக் பேச மாட்டோமா sankari பசங்களுக்காக?
ஏம்மா யூத்துன்ற காலுக்கு இப்படி நடுங்குது, மாத்திரை ஒரு 2-3 சேர்த்து போடுமா வேண்டாம்.
ஏங்க ஹீல்ஸ் போட்டிருக்கிறேன்
இடம் மேடை ஆடுன்னு பார்க்குறேன். அந்த பிள்ளை நம்ம யூத்து தெரியுதுல.
கடைசி எனக்கே வந்துருச்சு பாருங்க சத்யாக்கா. இதனாலதான் கொஞ்சம் என்னத்தை பண்றது சார், பரவாயில்ல.
ம் ம் ஆ
அதிகமா கண்ணு வைக்கிறீங்க சார். சார் நான் வந்து ஒரு பஞ்ச் டைலாக்கு.
பேசு.
sankari பசங்க என்ன சாதாரண பசங்களா?
என்ன
அவங்களுக்காக ஒரு குறிக்கோள் வச்சிருக்காங்க, ஒரு பிரின்சிபலோட வாழ்றாங்க.
பிரின்சிபலோட ஆள்றீங்க? எங்க உங்க ஒய்ஃபெல்லாம் எங்க போனாங்க? ராஸ்கல்ஸ் என்ன தவறு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ம் ம் ஆ ஆ பிரிச்சு புரிய நகைச்சுவை சில நேரம் அப்புறம்.
இருங்க சார், ஒரு ஃப்ளோல வந்துட்டு இருக்குல்ல. 10ஓட 11 வாழ்றதை விட, 10ஓட 11 வாழ்றதை விட கெத்தோட தனியாளா வாழ்றதுதான் sankari பசங்க நிரூபிச்சிருக்கிறாங்க பாத்தீங்களா?
ஆ அம்மா போய் தனியார் எங்கள் டீமில் இருக்க வேணாம், 6ஓட 7ஆலாம் இருக்க வேணாம், தனியாக போயிரு.
எக்ஸ்கியூஸ் மீ சார், இப்போ வந்து என்ன வந்து பேசிட்டு போயிருக்காரு அபு சார். வந்து நான் விளையாட உட்காந்து என்ன எழுதிட்டு இருந்தேன் தெரியுமா சார்?
ம் ம் ம்
உங்களை வாழ்த்து ஒரு ரெண்டு பேரும் கவிதை.
கழுதையா எச்சத்து இப்படி அம்மா ஒரு பேச்சாளர். நான் அப்படியே அப்படியே சாரல் மலை பொழியும் உண்மையில் இன்னைக்கு தான் பார்த்தேன்.
கவிதை
கவிதை அப்படின்னு தான் நனைஞ்சு வச்சேன் பேப்பர் பூரா. அது கொஞ்சம் தொடச்சி வைங்க சார். 300 ரூபா சேர்த்து வாங்கிக்கோங்க.
சார், உங்களை வாழ்த்தி ஒரு கவிதை சொல்லட்டுமா?
சொல் சொல் சொல்.
நடுவரை வாழ்த்திடலாமா?
ம் மொத்தமே உனக்கு கொடுத்தது 7 நிமிஷம் அது சொல்லிடலாமா?
டீலா நோ டீலா? டி.
சரி பேச.
நடுவர் அவர்களே, நீங்க என்ன சாதாரண நடுவரா?
சரி.
நகைச்சுவையை வாரி வழங்குவதில் நீங்கள் ஒரு புரட்சி தலைவர் எம்ஜிஆர்.
அத நான் என்னவா சொன்னாங்க? அது சங்க மக்களை எப்படி ரசிக்கிறாங்க.
ஆஹா,
அத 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 இந்த மக்கத்தை எவ்வளோ பேசலாம்.
வாவ்.
ம்
நகைச்சுவையை நடித்து காட்டுவதில் நீங்க ஒரு செவ்வாழை சிவாஜி கணேசன்.
என்னப்பா சொல்ற? என்னையத்தான் சொல்றியா? எனக்கு ஆச்சரியமா இருக்கப்பா.
நகைச்சுவை ஸ்டைலாக சொல்வதில் நீங்கள் ஒரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்.
எத்தனை ஒரு பெரிய பேசிருக்காங்க.
நகைச்சுவையை நவரசமாக சொல்வதில் நவரச நாயகன் கார்த்திக்.
ஏய் என்ன எனக்கு ஒன்றும் புரியல. நீங்க சொல்லும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷம். Okay, thank you.
நகைச்சுவையை உலக
போதுமா ஏமா, அவ்வளோதான் இருக்கு. நீ வாட்டுக்கு பாரு. ஆமா பரஞ்சோதி முனிவர் அப்படின்னா நான் எங்கிட்ட நேரத்தில் போய் தேடுவேன். ம் ம்
இல்லைங்க, மொத்தத்துல நகைச்சுவையை ப்ராப்பர்ட்டி காமெடியாக சொல்வதில் நீங்கள் ஒரு Madurai Muthu.
ஆனால் ரெண்டே நிமிஷத்துல எல்லாருக்கும் தண்ணி ஆட்டிட்டியம்மா.
மதுரை வீரன் தானே அப்படின்னு சொல்லிடலாம்.
ம் சரி.
ஆனா ப்ராப்பர்ட்டி காமெடினா அது மதுரை முத்து சார் தானே. எத்தனை பேர் ப்ராப்பர்ட்டி காமெடி சாரோட ஃபேன்ஸா?
ஐயோ ஐயோ என்னப்பா.
ஐயோ என்னப்பா இவ்வளோ ஃபேன்ஸா?
ஆனா இருக்கட்டுமா, கண்ணு வச்சு அதையும் கெடுத்துட்டு போயிடாது.
ஆனா ஒன்னே உங்களுக்கு ஒரே ஒரு கம்பெனி சீக்கிரட் சொல்றேன்.
ம்
ப்ராப்பர்ட்டி காமெடி சொல்லி சொல்லி மதுரையில நிறைய ப்ராப்பர்ட்டி வாங்கி போட்டார்.
அப்படியா? நாளைக்கே பட்டாசு எல்லாம் போயிட போகுது போ.
ஆனா சார் இன்னைக்கு என்ன தலைப்பு நீங்க கேட்டிருக்கிறீங்க சார்?
ம் ம் ம்
மகிழ்ச்சியான வாழ்க்கைங்கிறது திருமணத்திற்கு முன்பா திருமணத்துக்கு பின்பா, அவ்வளவுதானே?
ஆமாம்.
முதல்ல திருமணம்னா என்ன அர்த்தம் அவர் பேசினாரா?
ம்
இவ்வளவு நேரம் பேசினார்ல, திருமணம்னா என்ன?
ம்
ஆண்பாலும் பெண்பாலும் அன்பால இணைஞ்சாதாங்க அது திருமணம்.
சரி. ஆனால் வம்பால் இணைஞ்சிடக்கூடாது.
அது நீங்க சொல்றீங்க.
ம் ம்
எங்க பூ என்ற ஓர் எழுத்து, நார் என்ற இரண்டு எழுத்துடன் இணைந்து பூமாலை என்ற மூன்று எழுத்தாகி கழுத்து என்ற நான்கு எழுத்தில் விழுந்து திருமணம் என்ற ஐந்து எழுத்தில் நிச்சயிக்கப்பட்டு முதலிரவு என்ற ஆறு எழுத்தில் அறிமுகமாகி குடும்ப வாழ்வு என்ற ஏழு எழுத்தில் நுழைந்து என்றும் இன்பம் என்ற எட்டு எழுத்தாக வாழ்ந்து தாய் சே குடும்பம் பல்லாண்டு காலம் வாழ்வதுதான். அவர் மனசுக்குள்ள இப்ப சரோஜா தேவி லலலா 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 டூயட் பாடிட்டு இருக்காருன்னு அர்த்தம்.
ஆ எம்மா, அவருக்கு குரல் எங்கேருந்து வருதுன்னு தெரிஞ்சு ஆறு பேசுறான்னு தெரியாம பாவம்.
இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை, இதயத்தில் விழுந்தது திருமண மாலை, உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நேரம், உலகம் நமக்கு இனி ஆனந்த கோலம், இருவர் என்பதே இல்லை இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை.
ஆஹா, என்ன அவருக்கு ஒரே உற்சாகம். இருவர் என்று நாம் ஒருவர் ஆஹா ஒர்க்கட் ஆயிடுச்சுடா அப்படின்னு அவருக்கு ஒரு சின்ன சந்தோஷம். ஏன் இந்த கோமணத்தில் உள்ள மடிச்சு வைங்கப்பா, என்ன படக்கு படக்குது. ம் ம்
ஏங்க அபு சாருக்கு சார் உங்க மூணு பேரும் கல்யாணம் வேண்டாம்ல?
ஆமாம்.
பிரபு சார் உங்களுக்கு வேண்டாமா? கொஞ்சம் டீசெண்டான ஆளா இருக்கீங்க, இங்கிட்டு வருவீங்கன்னு பார்த்தேன்.
ஆ ஆ
ஜிப்பா கிப்பா போட்டதுனால சொல்றேன். ஆனா உங்க மூணு பேரும் கல்யாணம் வேண்டாம்ல? நான் தெரியாதனமா தான் கேட்கறேன். கோமணத்தை வாங்கிட்டு குத்தாலத்துல போய் குத்த வைக்க வேண்டியதானே சார்?
ஒரு நிமிஷம். இவர் ஊர் வந்து திருவாரூர். இவர் ஊர்ல வந்து குற்றாலம் வந்து 630 கிலோமீட்டர். இவர் கோமணத்தை வாங்கிட்டு பஸ்ஸில் உட்காந்து போனா அந்த ஊருக்குள்ள ஒரு பேராசிரியர் மரியாதை இருக்குமா? அது போக இவருக்கு குற்றாலத்தில் இறங்கணும்னு அங்கே இருக்க குரங்கு சும்மா இருக்குமா? லவக்குன்னு கவிட்டு போயிடும்.
என்ன
கோமணத்தை தான் நிலவரம் ரொம்ப கலவரமாக போகும்போது ஒரு பேராசிரியர் போய் கோமணத்தை கட்டிட்டு போட்டீங்களே, அதுக்கு அவருக்கு பிறவு கட்டினா கூட கொஞ்சம் அம்சமாக இருக்கும். ஏன்னா அவர் ஒரு சிப்பாவே கோமணம் மாதிரி தான். நாங்களே சிரிச்சுக்கிறோம், யாருக்கும் எந்த தொந்தரவு கொடுக்க மாட்டோம். ம் ம்
ஐயோ கடவுளே, இவங்க பேசுறது எப்படி இருக்கு தெரியுமா சார்?
ஆ ஆ சொல்லுங்க பாரு. அந்த புல்லட்டை எனக்கு ரொம்ப பிடிச்ச வழக்கம் சார். நீங்கள் ரெகுலராக எங்கள் பட்டிமன்றத்தில் அன்னவாரி இருக்கிற ரகசியமே தான். பார்த்தீங்களா? யாரையும் எதிர்பார்க்காது. கோமணம் பாத்தீங்களா? அது அதுக்கடுத்து உட்காந்துரும். ஏன்னா செரிமானம் ஆகுன்றக்கா அப்படி எப்படின்னா 2 இட்லி கிலோ ஒன்று படக்கு எந்திரிக்கும். அது மாதிரி இதெல்லாம் ஒரு
இல்ல இந்த ஒரு பழமொழி ஞாபகம் வந்துச்சு. அந்த பழமொழி எனக்கு மைண்டுக்கு வந்தோடனே சிரிப்பு வந்துருச்சுப்பா.
ஏன்னா முனியாண்டி விலாசில் முக்காப்புலா டான்ஸா? ஆ ஆ ஆ அந்த ஒரு பழமொழி ஒன்று வச்சிருக்க பாவம்.
இவங்க பேசுற பேச்சு எப்படி இருக்குடா?
ம் இந்த மாதிரி நிலவரத்துக்கு அவன் ஆகாம இருக்கு நல்லது.
உங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகணுமா ஆக வேண்டாமா? இல்ல அதெல்லாம் நல்ல நல்ல உங்களுக்குலாம் அழகான பொண்ணு கிடைப்பாங்க உண்மையிலே.
ஏம்மா அவருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்குமா? நீ போயிட்டு வீட்டில் ஓய்விட்டு அடி வாங்கி விட்டுறாத.
Madurai Muthu சார் பட்டிமன்றம் நடந்துருச்சுல, இனிமே டக்கு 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 டக்குன்னு அத்தனை பேரும் கல்யாணம் முடிஞ்சு அடுத்த வருஷம் பூரா.
ஆமா, நாங்கள் மேட்ரிமோனி வச்சு நடத்திக்கிட்டு இருக்கோம். ஏம்மா இது பட்டிமன்றம் நடத்துறதே நாங்கள் படுற வாடு எங்களுக்கு தான் தெரியும். ம்
இல்ல இவங்க பேசுற பேச்சு எப்படி இருக்கு?
ம்
கோமணம் கட்டினா கோவிந்தசாமி, அதை அவுத்துட்டு போனா ஆறுமுகசாமி கதை மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க சார்.
ஆ காரியா ஒட்டி போனாலாம் கனகவல்லி, கனிசுவாய் வந்தாலும் சுந்தரவல்லி, அது மாதிரில இருக்கு. ம் ஏமா அது இப்போ நீ போனதில் நான் சொன்னேனா?
அவ எப்படி கன்சீவ் ஆனா இவ எப்படி புள்ள புத்தா?
நான் பாட்டு நீ உளறி விட்டேன், நான் ரெண்டு உளறி விட்டேன். உளறல் உளறல் ஈக்குவல்.
எங்க மேல குண்டு பட்டு சாகாதவன் கீழே வண்டு கடிச்சத்தான் அந்த கதையால இருக்கு.
இப்படி ஒரு பலமாங்க.
எங்க என்னங்க, ஒரு மனைவி வந்ததுக்கு அப்புறம் குடும்பத்துல எவ்வளவு ஒரு மகிழ்ச்சி.
கண்டிப்பா.
இங்க இருக்கக்கூடிய அத்தனை பெண்களுமே குலங்கள்லாம் அப்படி சிரிச்ச முகமா இருக்கிறாங்க சார்.
அப்புறம் ஆம்பளை என்ன சீரழிஞ்ச மாமாவா இருக்கா? அவன் பாருங்க வந்தாலேருந்து தம்பியெல்லாம்
ஒரு பெண் பிறந்த வீட்டுல இருந்து அப்படி புகுந்த வீட்டுக்கு வலது கால் எடுத்து வச்சு வந்தான்னா என்ன அர்த்தம்? நாங்க
அதோட வீடு விளங்காம போகணும்னு அர்த்தமா? பிரிச்சு புரியும் காமெடி அப்புறம்.
சார், நாங்கெல்லாம் குத்து விளக்கு கொலை விளக்கு. என்ன பார்த்து ஒரு பல்ல விளக்கு எப்படி கேட்கலாம்?
ஓஹோ,
கலைமகள் அம்சம் சார்.
அப்ப நாங்கன்னா களவாணி வம்சமா? என்ன உங்களை மட்டும் சார் சொன்னா.